ஒரு முக்கியமான விடயத்தினையும் வெளிப்படுத்தி சபையில் உரை நிகழ்த்தியிருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. தினகரன் பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியாக அதனை தந்திருக்கிறது. யுத்தத்தின் போது மீட்கப்பட்ட மக்களின் நகைகள் விரைவில் மீள கையளிப்பு, உரிமை கோரும் ஆவணங்களை சமர்ப்பித்து பெற்றுக்கொள்ள முடியும், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கருத்து என்பதாக அதற்கு தினகரன் பத்திரிகை தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். வீரகேசரி பத்திரிகையும் அதனை பின்வருமாறு குறிப்பிடுகிறது. உரித்தை உறுதிப்படுத்தினால் நகைகளை வழங்குவோம், தவறினால் பொது நிதியம் அமைத்து அபிவிருத்திக்கு பயன்படுத்துவோம் என்கிறார் அமைச்சர் பிமல் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் தினக்குரல் பத்திரிகையிலும் இது தொடர்பான பிரதான தலைப்புச் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. பொதுமக்கள் உரிமை கோராத புலிகளின் தங்க நகைகள் வடக்கின் அபிவிருத்திக்கு பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தும் வகையில் பொது நிதியம் அமைக்க உத்தேசம் என்கிறார் அமைச்சர் பிமல் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த விடயம் குறித்தும் நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். யுத்தத்தின் போது வடக்கில் இராணுவத்தால் மீட்கப்பட்ட தங்க நகைகள் அதன் உரிமையாளர்களான மக்களுக்கு மீள கையளிக்கப்படும் எனவும், இந்த நகைகளுக்கு உரிமை கோருபவர்கள் அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து அவற்றை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டமூலம் மீதான விவாதத்தில் வடக்கில் இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்க நகையை உரிய மக்களிடம் மீண்டும் கையளிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என செல்வம் அடைக்கலநாதன் எம்பி முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதனை சுட்டிக்காட்டி பேசியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இன்னும் பல்வேறு விடயங்களை அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். குறிப்பாக யுத்த காலத்தில் வடக்கில் இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்க நகைகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கமைய சட்ட ரீதியாக போலீஸ் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த தங்க நகைகள் ரசாயன பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவை தங்க நகைகள் என உறுதி செய்யப்படுத்தப்பட்டு அதற்கான அறிக்கை பெற்றுக்கொள்வது அவசியம். அவ்வாறு அந்த அறிக்கை கிடைத்தவுடன் நகைகளை உரியவர்களுக்கு ஒப்படைப்பதே அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. யுத்த சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமது நகைகள் என்பதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு ஆவணங்களை காண்பிக்க முடியாதோரின் தங்க நகைகளை வடக்கு மாகாண பொது அபிவிருத்திக்கு பயன்படுத்தும் வகையில் பொது நிதியம் ஒன்றை ஸ்தாபிக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது.
බස් හිමිකාරයන් වශයෙන්.
வடக்கு அபிவிருத்தி நிதியத்திற்கு இவ்வாறு உறுதிப்படுத்த முடியாத தங்க நகைகளும் அத்துடன் அரசாங்கத்தால் ஒரு தொகை நிதியும் வைப்பிலிடப்படும்.
සමහරු ඉන්නවා රනර්ස්ලා වශයෙන් ඇවිල්ලා විවිධ අපරාධ කරලා බස් ස්ටෑන්ඩ් වලට නම් අර කප්පම් ගත්තු අරගෙන ඒ බස් හිමියන් බවට පත් වෙච්ච අය.
எனவே வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் இந்த அபிவிருத்தி திட்டத்தில் பங்கேற்பதற்கான வாய்ப்பும் வழங்கப்படும் என்பதான விடயத்தினையும் அவர் பிரதானமான ஒரு விடயமாக நேற்றைய தினம்
රූට් පර්මිට් එකක් ගන්නවා අපි දන්නවා ඒක බාර් පර්මිට් එකක් ගන්නව තරම්ම අත්ද දූෂිත එකක් බවට පත් වෙලා. ජාතික ජන බලවේගය ආණ්ඩුව ආවට පස්සේ අපි කළමනාකරණ.